ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்க போகுதா, அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாத தொடக்கத்தில் எதிர்பாராத பெரிய செலவுகள்லாம் ரிஷபத்தின் நிதி வரவு செலவுகளை சீர்குலைக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவீங்க. வேலையில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமையை எதிர்கொள்ள நேரிடுங்க. தொழில், வணிகம் அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். வணிகர்கள் மாதத்தின் நடுப்பகுதியில் நிதி பரிவர்த்தனையில எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையுமே தவிர்க்க அனைத்து ஆவணங்களும் முழுமையாக இருக்கிறத உறுதி செய்யணும். நிலம் அல்லது சொத்து வாங்கும் போது அல்லது விற்கும் போது அனைத்து ஆவணங்களையும் கவனமாக கையாளணும். ஏன்னா இது பின்னாடி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட முயற்சியில நீங்க குறிப்பிடத்தக்க வெற்றியை அடையலாம். ஆனா உங்க அமைதியை இழக்கிறது அல்லது வெற்றியின் உற்சாகத்துல உங்க அன்புக்குரியவர்களை புறக்கணிக்கிறது போன்ற தவறுகளை நீங்க தவிர்க்கலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. மேலும் நீங்க பயணங்களை அடிக்கடி மேற்கொள்றதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்குங்க. உங்க வேலைகளையும் மற்றவங்க எடுத்து செய்யும் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கு எந்த ஒரு தொய்வுமே ஏற்படாம மாறா லாபம் கிடைக்க போதுங்க. நிச்சயம் கீழ்நிலைக்கு செல்லாதவாறு இருக்கும். கூட்டு வியாபாரத்துல உள்ளவங்களுக்கு அதிக லாபம் உண்டாகும். குடும்ப தலைவிகள்லாம் செலவுகளை குறைச்சு சேமிக்க தொடங்குவீங்க. விஐபிகள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் அளவுக்கு நெருக்கமாவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரோட இணக்கமான சூழ்நிலை உருவாகுங்க. ஒரு சிலர் வெளியூர்ல இருந்து வந்து தாங்கள் முயற்சி செய்த திரைப்படத்துல தங்களுக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும். நல்ல கதாபாத்திரம் கூட பெறுவீங்க. கலைஞர்களுக்கு இது நடந்து ஏறும். மாணவர்கள்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னா அதிகப்படியா எழுதி பார்க்கறதா நல்லது. தேர்வு சமயத்துல படிக்கிறதை நிறுத்திட்டு தற்போது இருந்தே படிக்கிறது நல்லது. நீங்க லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை புதன்கிழமைகள்ல தரிசித்து வணங்குவது உங்களுக்கு நன்மையை சேர்க்குங்க. மேலும் இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல புதிய வாய்ப்புகளும் சவால்களும் இருக்குங்க. உங்க உறுதியாலும் கடின உழைப்பாலும் உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்க நகர முடியும். நிதி விஷயங்கள்ல பல நேர்மையான மாற்றங்களை காணலாம் நீங்க. இது உங்க பொருளாதார நிலையை வலுப்படுத்துங்க. குடும்ப உறவுகளும் வலுவடையும். இந்த மாதம் ஆரோக்கியத்துக்கு சிறப்பு கவனம் தேவைங்க. நீங்க முழு ஆற்றலுடன் இருக்க வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சீரான உணவை பின்பற்றுங்க. தியானம் மற்றும் யோகாவை நாடுவது மன ஆரோக்கியத்துக்கு வலுவா வைத்திருக்க உதவுங்க. உங்க திறமையை நிரூபிக்க ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சமூக நடவடிக்கைகள்ல பங்கேற்கிறதன் மூலமா புதிய நபர்களை சந்திச்சு உங்களுக்கு நன்மை பயக்குங்க. உங்க பணிவு மற்றும் தகவல் தொடர்பு திறன்லாம் உங்களுக்கு புதிய கதவுகளை திறக்கும். திருதிய குருவின் காலத்துல ஜீவநதியும் மற்றும்னு புராதன ஜோதிட நூல்களில் கூறியிருக்காங்க. வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட கைப்பணம் எங்கே போச்சு, எந்த விதம் போச்சுன்னு உங்களை வியப்பில் ஆழ்த்தும் அளவுக்கு செலவுகள்லாம் ஏற்படுங்க. எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க முடியாது. அதுக்கேற்ப தொடர்ந்து பண்டிகைகளும் வருதுங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள்லாம் செல்ல நேரிடும். குடும்ப பிரச்சனைகள்லாம் கவலை அளிக்கும் விதமாக உங்களுக்கு அமையுங்க. திருமண முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதமும் ஏற்படும். என்னைக்கோ பட்ட கடன்கள்லாம் பிரச்சனைகளை இன்னைக்கு ஏற்படுத்தும். ஜீவனை காரகனான சனி பகவான் வக்கிரகதியில ராகுவுடன் இணைஞ்சிருக்கிறதால பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் கண்டிப்பு வேலையில வெறுப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் கூட உழைப்புக்கேற்ற ஊதியம் தருவாங்க சனி பகவான். உங்கள் உண்மையான உழைப்புக்கு பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்குங்க. சிறு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவை எதிர்பார்க்கலாம் நீங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் கூட ஏற்படுங்க. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் கூட லாபம் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கிறதால மனசுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய முதலீடுகளில் அளவோடு ஈடுபடுங்க. சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களின் ஆதரவு தக்க தருணங்களில் உதவும். கலைத்துறையினருக்கு கலைத்துறை சுக்கிரனின் ஆதிக்கத்தில் தான் இருக்கு. அவர் சுபபலம் பெற்ற திகழ்வதால புதிய வாய்ப்புகள்லாம் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் போதிய அளவு இருக்கும். கிரக நிலைகளின்படி சேமிப்புக்கு வாய்ப்பு இருக்குங்க. பற்றாக்குறை இருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் சாத்தியக்கூறு கூட உண்டாகுதுங்க. சுக்கிரனின் சஞ்சார நிலை குறிப்பிடுதுங்க. ரசிகர்களிடையே புகழ் உங்களுக்கு ஓங்கும். சங்கீத சபாக்களின் ஆதரவு உங்களை தேடி வரும். அதனால வருமானமும் திருப்திகரமா இருக்கும். அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால கட்சியில ஆதரவு பெருகும். மனசை வருத்தி வந்த முக்கிய பிரச்சனை ஒண்ணு நல்லபடியா தீரப்போதுங்க. மத்திய அரசுல செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவரின் நட்பு தக்க தருணத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்குங்க. மாணவர்கள் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் இந்த மாதம் முழுவதும் ஓரளவு சுபபலம் பெற்று வலம் வர்றாரு. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோட ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உதவும். முயற்சித்தா உயர்கல்விக்கு பண உதவி கூட கிடைக்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்தா இந்த மாதம் நீங்க முயற்சிக்கலாம். அதுலேயும் வெற்றி கிடைக்கும். விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகனான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சூரியனுடன் இணைஞ்சிருக்கிறதால விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுங்க. கடும் வெயில்ல நீங்க உழைக்க நேரிடும். பருவமழை ஏமாற்றத்தை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உண்டாகி இருக்குங்க. கால்நடைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதால எதிர்பாராத செலவுகளையும் நீங்க சமாளிக்க வேண்டியதா இருக்கும். உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள்லாம் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால குணம் கிட்டும். பெண்களுக்கு நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுங்க. சற்று அனுசரிச்சு போறது தான் நல்லது. விட்டு கொடுத்து போனா இன்னும் நல்லாதாங்க இருக்கும். தேவையற்ற மனஸ்தாபங்களை நீங்க அதனால தவிர்க்கலாம். நீங்க எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரோட நெருங்கி பழகிறத தவிர்க்கணும். நீங்க உங்க சொந்த பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட விவாதிக்க வேண்டாங்க.
மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்தும் நீங்க போடக்கூடாது. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீசமடைஞ்சாலும் கூட நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்க போதுங்க. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்க செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். தவிர குருவின் பார்வையும் அங்க உண்டாகுதுங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண போறாங்க. இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போதுங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்தும் ராசிகளும் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இதன் மூலமா ரிஷபராசிக்காரர்கள் மற்றும் ரிஷப லக்கணத்திற்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல ஆட்சி பலத்துடன் இருக்கிறாரு. பொதுவா ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் கூட யோக பலன்களை கொடுக்கும். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல லட்சுமி நாராயண யோகத்தோட ஆட்சி பலத்துல இருக்கிறாரு. இது நீங்களே எதிர்பார்க்காத அற்புதமான பலன்களை தரப்போகுது. கடன் சுமை குறையுங்க. கடந்த காலங்கள்ல தடைப்பட்ட இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இப்போ நிறைவேறும். உங்கள் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்பட்ட இடங்கள்ல தற்போது பெயர் புகழ அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டுமல்ல, நீங்க இழந்த பணம் சொத்து எல்லாவற்றையுமே மீட்கும் மாதமா இந்த நவம்பர் மாதம் அமைய போகுது. மருத்துவ செலவுகள்லாம் குறையுங்க. தாயாரின் ஆரோக்கியத்துல சற்று முன்னேற்றம் இருக்கும். உங்களின் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகளும் விலகுங்க. மனசுல இருந்த குழப்ப நிலைகள்லாம் மாறி செய்யும் காரியங்கள்ல எல்லாத்துலயுமே வெற்றி வந்து சேரும். ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதால உத்தியோகம் தொழில்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய உத்தியோகம் தேடுறவங்களுக்கும் உத்தியோகத்துல மாற்றம் எதிர்பார்க்கறவங்களுக்கும் நல்ல செய்தி கிடைக்குங்க. சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம் வீடு போன்ற சொத்து சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்த கடன்கள்லாம் கிடைக்குங்க. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. பணவரவு நன்றாக இருக்குங்க. திருமண தடைகள்லாம் விலக போகுது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி அந்யோன்யம் கூடுங்க. மனசுல தெம்பு அதிகரிச்சு உற்சாகமா வலம் வருவீங்க. நிம்மதியான ஓய்வு கிடைக்குங்க. முதலீட்டுல லாபம் நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகுங்க. பணம் கடன் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க உங்க வீடு அருகிலே உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க செய்யும். மேலும் இந்த மாதம் வீண் செலவுகள்லாம் ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிக்கும் விதத்துல உங்களுக்கு வரவு இருக்கும். பயணங்கள் மூலமா அலைச்சல் அதிருப்தி உண்டாகலாங்க. கனவுகளால தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள்லாம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல பண தேவை ஏற்படுங்க. கடன் விவகாரங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஓய்வு இல்லாம பணியாற்ற வேண்டியதா இருக்குங்க. இயந்திரம், நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோருக்கு மிகவும் கவனமா இருக்கிறது அவசியம். குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள்லாம் உருவாகலாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் கூட அது சரியாயிரும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள்லாம் உண்டாகலாங்க. பிள்ளைகளுக்காக நீங்க கூடுதல் செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். உறவினர்களிடம் கவனம் தேவைங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவர்களின் கவனத்தை சிதற விடலாம்.
வாகனங்களில் செல்லும் போது ரொம்பவே எச்சரிக்கையாக செல்றது நல்லதுங்க. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைச்சு கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகுங்க. மற்றவங்களுக்கு உதவிகள்லாம் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள்லாம் மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்புக்கு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகள்லாம் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. மேலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை தைரியமா உறுதியுடன் நீங்க செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. உறவினர்கள் மூலமா உதவிகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆடை அணிகலன்கள்லாம் ஆடம்பர பொருட்களும் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனங்கள்லாம் வாங்குவாங்க. எடுக்கும் காரியங்கள்லாமே சிறிய முயற்சிக்கு பின்னாடி தான் நடைபெறுங்க. மேலும் மிருகசிரிஷம் நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக இருந்து இனி சீராகுங்க. ஆனால் பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுக்கு அலைய வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செஞ்சு முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் பரிகாரமாக நீங்கள் ஆண்டாள் தாயாரை வணங்குறது நன்மையை தருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.